அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். வாழ்க்கையில ஜோதிடத்தில் வந்து பெரிய வெற்றிகளை பெற வேண்டும், பெரிய சாதனைகளை உருவாக்க வேண்டும் என்று நினைப்பவங்க என்ன செய்யணும் அப்படின்னு ஒரு ரகசிய விதி இருக்கு. இப்ப ஜோதிடத்துல நிறைய பேர் சாதிக்கிறதுக்கு துடிக்கிறீர்கள் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் துடிக்கிறீர்கள் என்று சொல்லும்போது எதுல உட்கார்ந்து வந்து ஜோதிடம் கேட்க வந்தவனை பார்த்து உங்களுக்கு வந்து விடவிடத்துன்ற கூடாது. திடீர்னு ஒரு ஏடகூடமான கேள்வியை கேட்டுருவாங்க. இன்னைக்கு இருக்கிற மக்களுடைய நிலைமைகள் வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி கிடையாது. ஜோதிடத்தை தெரிந்து வைத்துக்கொள்ளலாம். அவன்கிட்ட போய் வந்து சொல்லும் போது வந்து என்ன சொன்னான்னா அதற்கு வந்து ஒரு எக்ஸ்ட்ரானரியான பிரெயின் வந்து நமக்கு வச்சிருக்கணும். நம்ம படித்தது வந்து அந்த நேரத்தில் வந்து உடனே வராது, தெரியாது. அப்ப அவன் என்ன எய்ம் பண்ணி வந்திருக்கிறான் அப்படிங்கிறதையும் சொல்லணும். அதே சமயத்துல அவர்கள் ரசிக்கிற மாதிரி ஜோதிடம் சொல்லணும். இதற்கு ஏதாவது ஒரு விதி இருக்கிறதா, ஏதாவது ஒரு வழி இருக்கிறதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் ஒரு வழி சொல்றேன். ஜோதிடம் படிக்கிறவங்க, அதில் பொழப்பா வச்சிருக்கிறவங்க, கருந்துளசின்னு ஒன்று இருக்கு. கருந்துளசி பார்த்துருப்பீங்க, எல்லாருக்கும் தெரியும். அதற்கடுத்து ராம துளசின்னு ஒன்று, சாதாரணமாக வளரக்கூடியது ராம துளசி அப்படின்னு ஒன்று இருக்கும், நல்லா வளரும். அப்போ இதை ரெண்டையும் வாங்கி வீட்டில் வந்து நல்லா வளர்த்து வளர்த்துவாங்க. வளர்த்து வந்து ஓரளவு நல்லா வளர்ந்த பிறகு அதை வந்து நல்லா வந்து ஒரு அழகான இது திண்டு இருக்கு இல்லையா, அதில் வந்து ரெண்டையும் சேர்த்து நட்டுரும். ரெண்டையும் நீங்கள் வந்து சேர்த்து நட்டு நட்டு வந்து என்ன சொன்னாங்கன்னா வந்து பின்னி பிணைஞ்சு வ வளர்ற மாதிரி வந்து அதை நல்லா கோர்த்து விட்டுறணும். அதை ரொம்ப கேர் பண்ணணும். அதை நட்டுறது பெரிய விஷயம் கிடையாது. ஏன்னா துளசி வந்து கொஞ்ச நாள் நல்லா இருக்கும், படக்குன்னு என்ன சொல்றான்னா அப்படியே வந்து என்னன்னே தெரியாது, நெகட்டிவ் ஆயிரும். இதற்கு காரணம் என்ன? துளசியை வந்து வீட்டுக்கு முன்னாடி வைக்கலாமா பின்னாடி வைக்கலாமா?
என்னை பொறுத்தில் பின் வெளியில் வீட்டுக்கு பின்னாடி முற்றம் ஒன்று இருந்தது என்று சொன்னால் அங்கே துளசியை திண்டு கட்டி வைக்கலாம். என்ன காரணம்னா துளசிக்கும் பெண்களுடைய தீட்டுக்கும் ஒரு பெரிய சம்பந்தம் உண்டு. அந்த தீட்டுப்பட்ட பெண் வந்து அந்த துளசி பக்கத்துல அப்படி அப்படி கிராஸ் ஆனாலே அந்த செடி வந்து பட்டு போயிடும். இதெல்லாம் நான் கண்ட உண்மைதான். அப்ப இளம்தாரி பெண்கள் வீட்டுல வந்து மருமகளோ மகளோ இருப்பது சகஜம்தானே. அப்ப இதை பதனமாக வளர்க்கணும். அப்ப இந்த கருந்துளசியையும் ராம துளசியையும் நன்றாக வளர்த்து அதை வந்து ஒரு அழகான அழகான தொட்டியில நல்லா நீட்டா வளர்க்கணும். அப்படி வளர்ந்த பிறகு வந்து என்ன சொல்றாங்கன்னா வந்து நீங்க என்ன செய்யணும்னா ஜோதிடம், ஆன்மீகம், அருள்வாக்கு சொல்றவங்கெல்லாம் அதிகாலை குளித்து விட்டு, அதிகாலை குளித்து விட்டுன்னா அஞ்சு டு ஆறு தான் குளித்து விட்டு அந்த செடியில முன்னாடி ஒரு நெய் தீபம் ஏற்றி அந்த செடியை இருபத்தேழு சுற்றுகள் சுற்று சுற்றி கிழக்கு முகமாக அமர்ந்து ஒரு காயத்ரி மந்திரம் சொல்லணும். அற்புதமான காயத்ரி மந்திரம். ஓம் திரிபுராய வித்மகே. அந்த காயத்ரி மந்திரம் நான் மெதுவாக தான் சொல்றேன், என்ன சொன்னாலும் எல்லாரும் புரிஞ்சுக்கிடுவேன். ஓம் திரிபுராய வித்மகே துளசி பத்ராய தீமகி. ஓம் திரிபுராய வித்மகே துளசி பத்ராய தீமகி தன்னோ துளசி பிரசோதயாத். இவ்வளவுதான், மூணு வரி தான். ஓம் திரிபுர திரிபுராய வித்மகே துளசி பத்ராய தீமகி தன்னோ துளசி பிரசோதயாத். இவ்வளவுதான். இந்த மந்திரத்தை அனுதினமும் அஞ்சு டு ஆறு எந்திரிச்சு குளிக்கணும். துளசிக்கு விளக்கு நெய் தீபம் போடணும். கிழக்க பார்த்து உட்காரணும். உட்கார்ந்து இந்த மந்திரத்தை டெய்லி நூத்தி எட்டு தடவை சொல்லலாம், ஆயிரத்தெட்டு தடவை சொல்லி தனக்கு வாக்கு வலிமையும் ஜோதிடம் சொல்லக்கூடிய புலமையும் அறிவும் திறமையும் தன்னை பார்த்து வந்து எதுக்கு உட்கார்ந்துருக்கிறவன் வந்து கையெடுத்து கும்பிட்டு வந்து என்ன சொல்றான்னா வந்து அமைதியாக இருப்பதற்கு இதை படி இதை இதை செஞ்சாதான் நீங்கள் வந்து என்ன சொன்னான்னா வருகின்ற மக்களிடம் இருந்து நீங்கள் வந்து தப்பிக்க முடியும். இல்லைன்னா ஏடகுடமா கேட்டு உங்களை டென்ஷன் ஆக்கி விட்டுருவாங்க.
இதை நீங்க வந்து என்ன சொன்னா, ரெண்டாவது வந்து என்ன சொன்னா, ஜோதிடம் சொல்லணும்னு நினைக்கிறவங்க, ஜோதிடத்தை பட்டயத்தை பிடிக்கணும்னு நினைக்கிறவங்க முதல்ல மது சாப்பிடக்கூடாது, மாமிசம் சாப்பிடக்கூடாது, பீடி அடிக்கக்கூடாது, சிகரெட் அடிக்கக்கூடாது. இதெல்லாம் உண்மையாக இருந்தால் ஜோதிடத்தை கையில் எடுங்க, கண்டிப்பாக நன்மை செய்யும், தீமையெல்லாம் செய்யாது. ஆனால் நான் இத்தனையும் சாப்பிடுவேன், ஆனால் ஜோதிடம் சொல்லுவேன்னா உங்க நாக்கை அறுத்து விட்டுரும். கர்மாவை எங்கோட்ட சொல்லு, நம்ம சந்ததிகளை போய் கை வச்சு விட்டுரும். எனக்கு தெரிஞ்ச நிறையா ஜோதிடர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அப்படி பாதிக்கப்பட்டிருக்கும் போது என்ன சொல்லலாம்னா, நம்ம வந்து சில நல்ல ஆதிபத்தியம் தான் ஜோதிடம் என்பது குப்பத்தொட்டின்னு எல்லாரும் நினைக்காதீங்க. ஏன்னா ஜோதிடர்கள் வந்து எல்லாரும் ஜோதிடம் படித்தவர்கள் எல்லோரும் நிறைவான ஜோதிடர்கள் என்று நான் சொல்லவே மாட்டேன். எனக்கே இன்னும் நிறைவு இல்லை, இல்லை நிறைவு இல்லை, இன்னும் தேடிக்கொண்டு தான் இருக்கிறேன். அப்ப எனக்கே நிறைவு இல்லை அப்படின்னு சொல்லி வரும்போது கத்துக்குட்டிகளாக நிறைய பேர் இருக்கீங்க, இதெல்லாம் படிச்சிருங்க. ரெண்டாவது என்ன சொன்னான்னா, அந்த இந்த மாதிரி ஜோதிடம் சார்ந்த விஷயத்தில் இருக்கிறவங்க ஒவ்வொரு நாளும் ஜபத்திற்கு பின்னாடி வந்து என்ன சொன்னாங்கன்னா, இந்த சிகப்பரிசியில வந்து பொங்கல் வைக்கணும். சிகப்பரிசியில பொங்கல் வச்சு நிவேதானம் பண்ணி தீபதூபம் காட்டி இதை ரெகுலரா ஒரு மனிதன் கடைபிடித்து வந்தான். நூத்தி எட்டு நாள் செய்யணும். இந்த நூத்தி எட்டு நாள்ல பிரம்மச்சாரிய விரதம் இருக்கணும். இருந்தீங்கன்னா வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இதை செஞ்சு பாருங்கள். கருந்துளசியமும் ராம துளசியும் ஒன்றாக வளர்த்து அதை நல்லா வளர்ந்த பிறகு அதுக்கு முன்னாடி வந்து தீபம் போட்டு பிரம்ம முகூர்த்தத்தில் அஞ்சு டு ஆறு குளிச்சுட்டு நான் மேற் சொன்ன மந்திரத்தை நூற்றி எட்டோ ஆயிரத்தெட்டோ சொல்லி இத்தனைக்கான வந்து கவுனி அரிசியில் வந்து என்ன சொல்ற பொங்கல் வச்சு நிவேதனம் ஆகி தீபதூபம் காட்டிட்டு நீட்டாக பண்ணுங்க. உங்களுடைய வாக்கு நன்றாக பலிதமாகும், நல்ல பிரம்ம ஞானம் உண்டாகும். ரெண்டாவது என்ன சொல்றாங்கன்னா வந்து ஜோதிடம் படித்தவங்க தன்னுடைய கர்ம வினையை போக்குவதற்கு ஏதாவது ஒரு மந்திரம் இருக்கும்ல, அதெல்லாரும் தெரிஞ்சு வச்சுக்கணும். ஒவ்வொரு நாளும் ஜோதிடம் பார்ப்பவர்கள் சொல்ல வேண்டிய ஒரு அற்புதமான மந்திரம் இருக்கு, அதை கண்டிப்பா சொல்லணும். அது என்ன தெரியுமா? அந்த மந்திரத்தை நல்லா குறிச்சு வச்சுக்கணும். சின்ன பட்டயத்தை பார்த்தாலும் எனக்கு கொஞ்சம் தெரியுமா, என்ன சொல்றான்னா, என்ன ஜோதிடம் தெரியும் போல அப்படின்னா, சார் எனக்கு அவ்வளவா தெரியாது சார் அப்படிம்பாங்க. தெரிஞ்சா தெரிஞ்சேன்னு சொல்லுங்க, தெரியலன்னா தெரியலன்னு சொல்லுங்க. இதெல்லாம் தப்பெல்லாம் கிடையாது, இன்னமும் நாங்களே படிச்சுட்டு இருக்கோம் அப்படிங்கிறத என்னுடைய கணக்கு. அப்ப என்ன சொல்லலாம்னா, ஒவ்வொரு மனிதனும் ஜோதிடத்தால் கர்ம வினைகள் நம்மை பீடிக்கக்கூடாது, நம்மளுடைய சந்ததிகளை பீடிக்கக்கூடாது, எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க டெய்லி நூத்தி எட்டு தடவை ஓம் ஜோதிஷ அழகான வேடு. ஓம் ஜோதிஷ ஈஸ்வர ரோக நிவார்த்தனாம் நம. ஓம் ஜோதிஷ ஈஸ்வர ரோக நிவார்த்தனாம் நம என்று சொல்லக்கூடிய மந்திரத்தை தினமும் நூத்தி எட்டு தடவை சொல்லி உங்களுடைய கர்ம வினைகளை போக்கிக் கொள்ளுங்கள். இதே மாதிரி என்ன சொன்னா, குளிக்கும் போது கூட என்ன சொல்லலாம்னா வந்து நூத்தி எட்டு தடவை இந்த மந்திரத்தை சொல்லி குளிங்க. கண்டிப்பாக என்ன சொல்லலாம், உங்க கர்ம வினைகள் நீங்கி உங்களுடைய சந்ததிகளுக்கு நீங்கள் இந்த ஜோதிடத்தால் பத்து பைசா சம்பாதிச்சிருந்தீங்கன்னா அந்த பாவங்கள் உங்களை உங்க குழந்தைகளை பாதிக்காது. சொல்றதுல தப்பு தவறு இருந்திருக்கலாம், அது பாதிக்காது, உங்களுடைய உடலை பாதிக்காது. இத்தனையும் நீங்க வந்து என்ன சொன்னா ஜோதிடத்துக்குள்ள வர்றது யாருமே வேண்டான்னு சொல்ல. படிப்பு என்பது எல்லாத்துக்கும் பொது, ஆனால் முறையாக வர வேண்டும். மது மாமிசங்கள் புசிக்க கூடாது, கெட்ட பழக்கங்களுக்கு அடிமையாக்கிடக்கூடாது. எல்லாமே அது வந்து என்ன சொன்னாங்க, தெய்வத்திற்கு அடுத்த சக்தியாக வந்து ஜோதிடரை சித்தரித்திருக்கிறார்கள். அப்ப நம்ம வந்து என்ன சொல்லலாம்னா அதுக்கு ஏத்த மாதிரி நம்மகிட்ட வந்து ஒரு தெய்வ பலம் வைத்திருக்கணும். அதற்கு துளசி தாய் உங்களுக்கு துணையாக இருப்பாள். அதை கரெக்ட் பண்ணிக்கிடணும். அதுக்கடுத்து ஜோதிடர்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் ஜோதிஷ ஈஸ்வர ரோக நிவார்த்தனாம் நம அப்படின்னு டெய்லி நூத்தி எட்டு தடவை சொல்லுங்க. கண்டிப்பாக உங்களுடைய கஷ்டங்களும் பிணிபீடைகளும் பிரச்சனைகளும் கண்டிப்பாக குறையும். நிறைய பேர் என்ன சொல்ல, ஜோதிடம் பார்த்துட்டு என்ன சொல்றாங்கன்னா, நம்மளுடைய யூடியூப் சேனல்ல வந்து நிறைய பேர் ஜோதிடர்கள் தான் பார்க்குறீங்க. அவர்கள் தன்னுடைய கஷ்டத்தை வந்து என்ன சொல்லணும், மனமாற புலம்புகிறார்கள். அதெல்லாம் வருத்தமாக தான் இருக்குது. காலத்தின் கட்டாயம். இறைவன் அவர்களுக்கு நல்வழியை கொடுத்து அவர்களுடைய பிரச்சனைகளுக்கு நிவாரணம் கொடுப்பார் என்ற நம்பிக்கை இருக்கிறது. இறைவனை நம்புங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதிராகவன் ஜெய பாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம்.